Three profitable trading strategies. இந்த ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜிஸை நம்ம நம்பர்ஸ் யூஸ் பண்ணி பண்ண போகிறோம். நம்பர்ஸ் பொய் சொல்லாது அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன நம்பர்ஸ் அப்படின்னு சொன்னால் Fibonacci sequence. Leonardo Pisano Fibonacci அப்படின்றவர் கிபி ஆயிரத்தி நூற்றி எழுபது ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது காலகட்டத்தில் இருந்த ஒரு மேத்தமெட்டிஷியன் சொல்லலாம், இல்லை நம்பர் தியரிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். இவர் உருவாக்குன ஒரு மெத்தடு இது. வந்து நம்ம நேச்சுரலாக பார்க்கக்கூடிய ஒவ்வொரு பொருள்லையுமே நம்ம இந்த ஃபிபனாச்சி சீக்வன்ஸ் நம்பர்ஸை பார்க்க முடியும். இப்போ இமேஜில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு ரோஜா. ஸோ இந்த ரோஜாவுடைய இதழ்களை வந்து நம்ம கவுண்ட் பண்ணோம் அப்படின்னா அந்த ஃபிபனாச்சி சீக்வன்ஸ் நம்பர்ஸாக தான் இருக்கும். ஒரு சூரியகாந்தி பூ எடுத்து அதோடைய மகரந்த இதழ்கள், அந்த இதழ்களெல்லாம் நம்ம கவுண்ட் பண்ணோம் அப்படின்னா அதுவும் ஃபிபனாச்சி சீக்வன்ஸ் நம்பர்ஸாக இருக்கும். இப்போ ரோஜாவுடைய இதழ்கள் முதல்ல உள் சர்க்கிளில் ஒரு மூணு இருக்குது அப்படின்னா அதுக்கடுத்த வெளிவட்டத்தில் அஞ்சு, அதுக்கடுத்த வெளிவட்டத்தில் எட்டு, அதுக்கு வெளிவட்டத்தில் பதிமூணு, இந்த மாதிரி ஃபிபனாச்சி சீக்வன்ஸ் நம்பர்ஸ் தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்பர்ஸை யூஸ் பண்ணி நம்ம ஃபோரெக்ஸ் ட்ரேடிங்கில் மார்க்கெட்டை அனலைஸ் பண்ணி எப்படி ப்ராஃபிட் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ நம்ம சேனலை இந்த மாதிரியான டெக்னிக்கல் அனலைசிஸ், ஃபண்டமெண்டல் அனலைசிஸ், இந்த பேசிவ் இன்கம் எப்படி ஜென்ரேட் பண்ணுறது, அல்கோ ட்ரேடிங், இந்த மாதிரியான வீடியோஸ் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ ஃபிபனாச்சி சீக்வன்ஸ் அப்படின்றது ஒரு குறிப்பிட்ட எண்களின் வரிசை. ஒவ்வொரு எண்ணும் அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ரெண்டு நம்பருடைய டோட்டலாக வச்சு வரக்கூடிய நம்பர்ஸ். ஒன்று, ரெண்டு, மூணு, அஞ்சு, எட்டு, பதிமூணு இப்படி தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும் அந்த நம்பர், இந்த ஃபிபனாச்சி சீக்வன்ஸ் நம்பர்ஸ். ஸோ இது எப்படி அப்படின்னா அந்த ஒன்றையும் ரெண்டையும் கூட்டினா மூணு, ரெண்டையும் மூணையும் கூட்டினா அஞ்சு, மூணையும் அஞ்சையும் கூட்டினா எட்டு, அஞ்சையும் எட்டையும் கூட்டினா பதிமூணு. ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும். ஸோ இதுதான் வந்து ஃபிபனாச்சி சீக்வன்ஸ் நம்பர்ஸ். ஸோ இந்த நம்பர்ஸ் வந்து நம்ம பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நேச்சுரல் இதுலையும் இருக்கும். ஈவன் வந்து மனிதனுடைய டிஎன்ஏல உள்ள கூட இந்த கவுண்டிங்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம சேட்டலைட்ல இருந்து பிடிச்சி அனுப்பக்கூடிய அந்த இமேஜில் கூட அந்த ஆங்கிள்ஸ் இதெல்லாம் பார்க்குறப்ப இந்த Fibonacci sequence numbers of angles, percentages இதெல்லாம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு இதை வந்து நம்ம நம்மளுடைய ஃபோரெக்ஸ் ட்ரேடிங் மார்க்கெட்டில் யூஸ் பண்ணுறப்ப கண்டிப்பாக ஒரு கிரேட் ரிசல்ட் தரும். ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ ஃபிபனாச்சி அதில் ஒரு கோல்டன் ரேஷியோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த கோல்டன் ரேஷியோ வந்து one point six one eight. So நம்ம அந்த ஃபிபனாச்சி சீக்வன்ஸ் நம்பர்ஸில் இருந்து தான் வந்து அந்த ஃபிபனாச்சி கோல்டன் ரேஷியோ இருக்குது. ஃபிபனாச்சி ரிட்ரேஸ்மெண்ட் லெவல்ஸ் இதுவுமே அந்த ஃபிபனாச்சி சீக்வன்ஸ் நம்பர்ஸை வச்சு தான். ஸோ இந்த ரிட்ரேஸ்மெண்ட் லெவல்ஸ்லாம் வந்து பெர்சன்டேஜில் twenty three point six, thirty eight point two, sixty one point eight, seventy eight point six இந்த மாதிரி பெர்சன்டேஜஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து எப்படி அப்போ இந்த பெர்சன்டேஜஸ்லாம் அந்த சீக்வன்ஸ் நம்பர்ஸ்லேருந்து எப்படி வருது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நம்ம இதுக்கு முன்னாடி ஒன்று, ரெண்டு, மூணு, அஞ்சு, எட்டு, பதிமூணு அப்படின்னு பார்த்தோம். ஸோ அதோட கண்டினியூ பதிமூணு, இருபத்தொன்று, முப்பத்தி நாலு, ஐம்பத்தஞ்சு, எண்பத்தொம்பது, நாற்பத்தி நாலு இந்த மாதிரி தொடர்ந்து போயிட்டே இருக்கும். ஸோ இப்போ இந்த நூற்றி நாற்பத்தி நாலு எண்பத்தி ஒம்போதால வகுற வகுக்கிறப்ப அதாவது நூற்றி நாற்பத்தி நாலு அந்த பெரிய நம்பரை சின்ன நம்பரால் வகுக்கிறப்ப நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது one point six one seven nine. So இதை வந்து ஒரு மூணு டிஜிட்டாக பார்க்குறப்ப one point six one eight, அதாவது ஃபிபனாச்சியுடைய கோல்டன் ரேஷியோ. இப்போ நீங்கள் எண்பத்தொம்போதுலேருந்து ஐம்பத்தஞ்சு இந்த மாதிரி பின்னாடி பின்னாடி போய் நீங்கள் ஒவ்வொரு நம்பராக வகுத்தீங்கனாலும் உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக இந்த one point six one eight அப்படின்ற ஒரு வேல்யூ கிடைக்கும். ஸோ அதனால தான் இது வந்து ஒரு கோல்டன் ரேஷியோ அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எண்பத்தொம்போது ஐம்பத்தஞ்சால வகுத்தாலும் சரி, இல்லை ஐம்பத்தஞ்சு முப்பத்தி நாலு வகுத்தாலும் சரி, இந்த ஒன் பாயிண்ட் சிக்ஸ் சம்திங் அந்த வேல்யூ கிடைக்கும். அப்ராக்சிமேட்டாக அந்த one point six one eight அப்படின்ற அந்த ஆவரேஜ் வேல்யூ கிடைக்கும். ஸோ அதனால தான் அந்த ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டை வந்து golden ratio level, golden ratio அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம இந்த ஃபிபனாச்சி ரிட்ரேஸ்மெண்ட் லெவல்ஸ் அது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சின்ன நம்பரை பெரிய நம்பரால் இப்போ எண்பத்தி ஒம்போதை நூற்றி நாற்பத்தி நாலால் வகுத்தீங்க அப்படின்னா நீங்கள் கால்குலேட்டர் எடுத்து கால்குலேஷன் போட்டு பாருங்க, உங்களுக்கு zero point six one eight zero point six one eight அப்படின்னு வரும். ஸோ இதை நம்ம சதவிகிதத்தில் பார்க்கணும் அப்படின்னா, பெர்சன்டேஜாக பார்க்கணும் அப்படின்னா ஹண்ட்ரடால மல்டிப்ளை பண்ணணும். ஸோ அப்படி ஹண்ட்ரடால மல்டிப்ளை பண்ணுறப்ப என்ன ஆன்சர் வரும் அப்படின்னா sixty one point eight sixty one point எயிட்ன்ற வரும். ஸோ அந்த ஃபிபனாச்சி ரிட்ரேஸ்மெண்ட் லெவல் கிடைக்கும். இதை நம்மளுடைய ஹியூமன் பாடிஸ்லேயும் வந்து இந்த மாதிரியான பெர்சன்டேஜஸ் இந்த லெவல்ஸ்லாம் வந்து இருக்குது அப்படின்றத ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஹியூமன் டிஎன்ஏஸ்லேயும் இந்த இந்த டிஸ்டன்ஸ் அந்த சீக்வன்ஸ்லாம் பார்க்குறப்ப அந்த ஃபிபனாச்சியோடைய ரேஷியோ லெவல்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரேஷியோ லெவல்ஸை யூஸ் பண்ணி தான் நம்ம ஃபோரக்ஸ் மார்க்கெட்டை ப்ரிடிக்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜியை நம்ம லேர்ன் பண்ண போகிறோம். ஒரு ஸ்ட்ராட்டஜியில் மூணு ஸ்ட்ராட்டஜி லேர்ன் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ ஃபிபனாச்சினா என்ன? ஸோ ஃபிபனாச்சின்றது அவருடைய பேரை வச்சு நான் வந்து அந்த Fibonacci sequence numbers, so இந்த ஃபிபனாச்சி ஃபிபனாச்சி ரிட்ரேஸ்மெண்ட்ஸு, இந்த golden ratios, pull back retracements, அந்த ஃபிபனாச்சி ரிட்ரேஸ்மெண்ட்ஸ்னு சொல்கிறோம் இல்லையா, அதுனா என்ன? ஸோ இதெல்லாம் யூஸ் பண்ணி எப்படி ஒரு மூணு ப்ராஃபிட்டபிள் ஸ்ட்ராட்டஜிஸை நம்ம வந்து லேர்ன் பண்ணுறது அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். தொடர்ந்து பாருங்கள். ஸோ மார்க்கெட் வந்து இந்த மாதிரி அப் டவுன் அப் டவுன்னு இந்த ஒரு சிக்ஸாக் பேட்டர்னில் தான் வந்து மார்க்கெட்டுன்றது மூவ் ஆகும். அதாவது முதல்ல என்ன ட்ரெண்டில் போகுதோ அது, அதுக்கப்புறம் கரெக்ஷன்ஸ். ஸோ அந்த ட்ரெண்டு பேஸில் மூவ் ஆகக்கூடியதை வந்து இம்பல்சிவ் வேவ்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம இந்த மாதிரி என்ன ட்ரெண்ட்ல இருந்து போகுதோ அதுக்கப்புறம் ஒரு கரெக்ஷன் வருது இல்லையா, ஸோ அதில் நம்ம என்ட்ரி எடுத்து அதுக்கப்புறம் ஃபர்தராக அந்த ட்ரெண்டை நோக்கி ட்ரேட் பண்ணுறதுக்கான அந்த என்ட்ரியை நம்ம ஃபிபனாச்சி ரிட்ரேஸ்மெண்ட் ரூல் அப்படின்றது மூலமாக நம்ம ஐடென்டிஃபை பண்ணி அந்த என்ட்ரி பண்ணலாம். ஸோ இந்த ஃபிபனாச்சி ரிட்ரேஸ்மெண்ட் ரூலை வந்து மார்க்கெட் என்ன டைரக்ஷனில் மூவ் ஆகுதோ, இப்போ கீழே இருந்து மேலே மூவ் ஆகுதுன்னா கீழே மவுஸை கிளிக் பண்ணி அப்படியே மேலே ட்ராக் பண்ணி விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த லெவல்ஸ் கிடைக்கும். So fifty sixty one point eight இல்லை தேர்ட்டி எயிட் பாயிண்ட் டூ அப்படின்றது கிடைக்கும். ஸோ இங்கே பாருங்கள், கீழே இருந்து மேலே மூவ் ஆயிருக்கு. ஸோ கீழே இந்த லோல இருந்து மேலே அந்த ஹை வரைக்கும். ஸோ இந்த மூணு லெவலுமே நம்மளுக்கு இந்த ஃபிபனாச்சி லெவல்ஸில் கிடைக்கும். ஸோ இது அப் ட்ரெண்டில் எப்படி அப்ளை பண்ணுறது? ஸோ மார்க்கெட் வந்து அப் டைரக்ஷனில் போகுது, up correction up correction up. So இதுக்கப்புறம் இந்த கரெக்ஷன் எப்போ கிடைக்கும்? ஸோ இந்த higher high higher low higher high higher low
அப்படின்றது அப் ட்ரெண்டுக்கான மார்க்கெட் ஸ்ட்ரக்சர். இந்த ஹையர் ஹை ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் மார்க்கெட் எவ்வளோ வரைக்கும் ரிட்ரேஸ் ஆகும் அப்படின்றத
ஸ்விங் லோல இருந்து இந்த ஸ்விங் ஹைக்கு நம்ம இப்போ ஃபிபனாச்சி டூவில் வரைஞ்சி அந்த கரெக்ஷன் அந்த புல் பேக்குன்றது எந்த இடத்துக்கு வரும் அப்படின்றத நம்ம ஐடென்டிஃபை பண்ணிட முடியும். ஸோ அதாவது ஃபிஃப்டி percentage இல்லை sixty one point eight percentage. So அந்த லெவல் வரைக்கும் மார்க்கெட் வந்து ரிவர்ஸ் ஆகிறதுக்கு அது ஃபிஃப்டிலையோ இல்லை சிக்ஸ்டி ஒன் பாயிண்ட் எயிட்லேயோ நடக்கலாம். ஸோ இது டவுன் ட்ரெண்டுக்கு நம்ம அப்ளை பண்ணுவோம். டவுனில் வர்றப்ப down correction down correction down. So இதுக்கப்புறம் இந்த கரெக்ஷன் எப்படி வரும்? ஸோ இங்கே வந்து lower high lower low form ஆகி வரும். ஸோ இந்த ரீசெண்டாக லாஸ்டில் இருக்கக்கூடிய அந்த லோயர் ஹைலேருந்து லோயர் லோக்கு நம்ம அந்த ஃபிபோனாச்சி ரிட்ரேஸ்மெண்ட் டூல்ஸை வரைஞ்சி அந்த fifty sixty one point eight percentage so அது வரைக்கும் மார்க்கெட் புல் பேக் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ இந்த லெவல்ஸ் வந்து zero point three eight, zero point five, zero point six one eight இந்த மாதிரியும் இருக்கலாம், இல்லை பெர்சன்டேஜஸ்லையும் இருக்கலாம். ஸோ மார்க்கெட் வந்து மேக்ஸிமம் அந்த லெவல்ஸ்ல இருந்து நம்மளுக்கு ரிட்ரேஸ்மெண்ட் ஆகும் மார்க்கெட். ஸோ டவுன் ட்ரெண்டில் இருக்கிறப்ப இந்த மாதிரி மார்க்கெட் ஒரு ஸ்விங் ஹைல இருந்து இந்த swing low Fibonacci retracement tools use பண்ணி வரைஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த லெவல்ஸ் கிடைக்கும். மார்க்கெட் அந்த இடத்துல ரியாக்ட் ஆகிறத நம்மளால பார்க்க முடியும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட்டி எயிட் பாயிண்ட் டூ பர்சன்டேஜில் மார்க்கெட் ரிவர்ஸ் ஆயிருக்கு. ஸோ தேர்ட்டி எயிட் பாயிண்ட் டூவை தாண்டி market fifty sixty one point eight வரைக்கும் போகலாம். ஸோ அதனால நம்ம தேர்ட்டி எயிட் பாயிண்ட் டூவை வந்து நம்ம கன்சிடர் பண்ண தேவையில்லை. So fifty sixty one point eight zero point five இல்லை C zero point six one eight. So அந்த ரெண்டு இடத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். அந்த ரெண்டு இடத்தையுமே வந்து ஒரு கோல்டன் சோன்னு வச்சுக்கலாம். இப்போ அந்த ஸ்விங் லோ ஸ்விங் ஹை அதை கண்டுபிடிக்கிறதுல நிறைய பேர் வந்து பிரச்சனை இருக்குது. ஸோ அதுக்கு ஒரு நல்ல ஆப்ஷன் என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு பிகினராக இருக்கிறவங்களுக்கு ஃப்ராக்டல்ஸ் யூஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த ஃப்ராக்டல்ஸ் வந்து அந்த ஸ்விங் லோ ஸ்விங் ஹையை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு அப் டைரக்ஷனில் இருக்கக்கூடிய மார்க்கெட்டில் உங்களுக்கு இந்த ஃப்ராக்டல்ஸு கீழே இருந்து மேலே ரெட் கலரில் இருக்கிறது டவுன் ஃப்ராக்டல், க்ரீன் கலரில் இருக்கிறது அப் ஃப்ராக்டல். ஸோ இப்போ இந்த கீழே ரெட் கலர் ஃப்ராக்டல்ல இருந்து மேலே இருக்கக்கூடிய ஃப்ராக்டல் வரைக்கும் நம்ம ஃபிபோனாச்சி ரிட்ரேஸ்மெண்ட் டூல்ஸை யூஸ் பண்ணி ஃபிபோனாச்சி லெவல்ஸை வரைஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாக நம்மளுக்கு அந்த லெவல்ஸ் கிடச்சிரும். அந்த golden ratio levels fifty one point எயிட்டுக்கும் sixty one point எயிட்டுக்கும் இடையில உள்ள அந்த லெவல்ஸ் கிடச்சிடும். ஓகே, இதை வந்து நம்ம சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸையும் ஆட் பண்ணி ஒரு இன்னொரு கன்ஃபர்மேஷன்ஸை வச்சு நம்ம பண்ணோம் அப்படின்னா பெட்டராக இருக்கும். மேலே அந்த இடத்துல இருந்து ஒரு ரிவர்சல், அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துலையும் ரிவர்சல் ஆயிருக்கு. ஸோ அது மேலே இருந்து மார்க்கெட் ஒரு இடத்த டச் பண்ணி கீழே வருது அப்படின்னா அது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகும். கீழே அது மாதிரி கீழே ரெண்டு இடத்துலையும் மார்க்கெட் வந்து அங்கேருந்து ரிவர்ஸ் ஆயிருக்கு. ஸோ அந்த ரிவர்சல் கீழே இருந்து ரிவர்சல் ஆயிடுச்சுன்னா அதை சப்போர்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இங்கே வந்து நம்மளுக்கு ஒரு ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ். ஸோ கீழே சப்போர்ட்ல இருந்து டச் ஆகி அப் ஆகிறதுக்கும் மேலே டச் ஆகி கீழே டவுன் சைடு ரிவர்சல் ஆகிறதுக்குமான சான்சஸ் நிறைய இருக்குது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் முதல்ல வந்து ஒரு சப்போர்ட்டாக இருந்திருக்கு, மார்க்கெட் மேலே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒரு பிரேக் அவுட் ஆகி திருப்பி அந்த இடம் வந்து ஒரு ரெசிஸ்டண்டாக மாறிடுச்சு. எப்போவுமே இந்த மாதிரி ஒரு சப்போர்ட் பிரேக் ஆயிடுச்சு அப்படின்னா அது திரும்பவும் ஒரு ரெசிஸ்டண்டாக ஆகிடும்.
ஸோ இங்கே பாருங்க, இந்த இடத்துல மார்க்கெட் முதல்ல ஒரு ரெசிஸ்டண்டாக இருந்திருக்கு, மார்க்கெட் கீழே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒரு பெரிய க்ரீன் கேண்டில் பிரேக் ஆகி மேலே போய் இந்த ஏரியா வந்து ஒரு சப்போர்ட்டாக மாறிடுச்சு. ஸோ முதல்ல ரெசிஸ்டண்டாக இருக்கக்கூடியது திருப்பி அது சப்போர்ட்டாக மாறிடுச்சு. ஸோ இது வந்து ஒரு swap zone, resistant to support swap ஆயிருக்கு. ஸோ இது வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லேயே நல்லா ஒர்க் ஆகும். ஸோ இந்த மாதிரி ரெசிஸ்டண்ட்டாக இருந்தது சப்போர்ட்டாவோ, சப்போர்ட்டாக இருந்தது ரெசிஸ்டண்ட்டாவோ மாறுறத நம்ம நம்ம ஃபிபனாச்சி டூல்ஸ், ரிட்ரேஸ்மெண்ட் டூல்ஸை வச்சு கன்ஃபார்ம் பண்ணி நம்ம அந்த என்ட்ரி எடுத்துக்கலாம். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி தான் ஒரு ஸ்வாப் ஜோனு. அது இல்லாமல் நம்ம இந்த மாதிரி ஸ்விங் லோல இருந்து ஸ்விங் ஹைக்கு ஃபிபனாச்சி ரிட்ரேஸ்மெண்ட் வரைஞ்சி அந்த கோல்டன் ரேஷியோ லெவலில் மார்க்கெட் ரியாக்ட் ஆயிருக்கு. ஸோ மார்க்கெட் இந்த மாதிரி அப் டைரக்ஷனில் மூவ் ஆகக்கூடிய இடத்துல ஸோ அந்த இடத்துல ஒரு ரிஜெக்ஷன் நடந்திருக்கு. ஸோ அது வந்து ஒரு ரெசிஸ்டண்ட்டாக ஆக்ட் ஆயிருக்கு. ஸோ அந்த ரெசிஸ்டன்ட் வந்து அதுக்கப்புறம் பிரேக் ஆகி மேலே மார்க்கெட் போயிருக்கு. ஸோ அந்த இடத்துல பிரேக் அவுட் ஆனதுக்கப்புறம் அந்த ரெசிஸ்டன்ட் வந்து சப்போர்ட்டாக மாறிடுச்சு. ஸோ இதை நம்ம வந்து ஒரு ஃபிபனாச்சி ரிட்ரேஸ்மெண்ட் டூலை யூஸ் பண்ணி அந்த ஸ்வாப் ஜோனும் அந்த golden zone, Fibonacci golden zone sixty one point eight fifty அந்த பெர்சன்டேஜ் லெவலுக்கு உள்ளே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மார்க்கெட் அந்த இடத்துல ஒரு பெரிய இம்பேக்ட் கொடுக்கும். ஸோ அந்த இடத்துல இருந்து மார்க்கெட் கண்டிப்பாக ரிவர்சல் ஆகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகம். ஸோ அந்த swap zone, golden zone, so இந்த ரெண்டும் மேட்ச் ஆனதுனால மார்க்கெட் அந்த இடத்துல ஒரு நல்ல இம்பேக்ட். ஸோ ரெண்டு வாட்டி மார்க்கெட் அந்த இடத்துல இருந்து புல் பேக் ஆகி ட்ரெண்ட் நோக்கி மார்க்கெட் மூவ் ஆயிருக்கு. டவுன் ட்ரெண்ட் மார்க்கெட்டு மார்க்கெட்டை டவுன் ட்ரெண்ட் ஆயிருக்கு. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரிஜெக்ஷன். ஸோ அது வந்து ஒரு சப்போர்ட் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் அந்த சப்போர்ட்டு பிரேக் ஆயிருக்கு இந்த இடத்துல. ஸோ அந்த பிரேக் அவுட் ஆன அந்த இடத்துல நம்ம அந்த ஸ்விங் ஹைலேருந்து ஸ்விங் லோக்கு இப்போ ஃபிபனாச்சி ரிட்ரேஸ்மெண்ட் வரைஞ்சி அந்த golden zone, so swap zone golden zone ரெண்டும் வந்து ஓவர்லாப் ஆகுற அந்த இடத்துல மார்க்கெட் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு மூவ்மெண்ட் கொடுக்கும். ஸோ அங்கேருந்து மார்க்கெட் ரிவர்சல் ஆகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அது மாதிரி மார்க்கெட்டும் ரிவர்சல் ஆயிருக்கு. ஸோ இந்த மாதிரி சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் ப்ளஸ் இதையும் யூஸ் பண்ணி நம்ம ப்ராஃபிட் பண்ண முடியும். ஸோ இங்கே மூவிங் ஆவரேஜ், ஸோ அப் ட்ரெண்டாக இருக்கக்கூடியதில் இங்கே மா பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூவிங் ஆவரேஜ் வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆயிருக்கு. டவுன் ட்ரெண்டில் இருக்கக்கூடிய மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூவிங் ஆவரேஜ் வந்து ஒரு ரெசிஸ்டண்டாக ரியாக்ட் ஆயிருக்கு. ஸோ இங்கேயும் நம்ம ஃபிபனாச்சி டூல்ஸை யூஸ் பண்ணி கன்ஃபர்மேஷன் பண்ணி என்ட்ரி எடுத்துக்க முடியும். ஸோ நம்ம இங்கே fifty exponential moving average use பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி அப் ட்ரெண்டில் இருக்கக்கூடிய மார்க்கெட்டில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூவிங் ஆவரேஜ் ஒரு சப்போர்ட்டாக ஒர்க் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதில் நம்ம டபுள் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக நம்ம ஃபிபனாச்சி ரிட்ரேஸ்மெண்ட் டூலை யூஸ் பண்ணலாம். இந்த ரீசன்ட் ஸ்விங் லோல இருந்து இந்த ரீசன்ட் ஸ்விங் ஹைக்கு நம்ம வரைஞ்சி அந்த golden ratio levels, Fibonacci golden ratio levels fifty sixty one point eight fifty percentage sixty one point eight percentage. So அந்த இடத்துல நம்ம என்ட்ரி ஒரு பை என்ட்ரி எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம நல்லா ப்ராஃபிட் பண்ண முடியும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் நல்லாவுமே மூவ்மெண்ட் கொடுத்துருக்கு.
ஸோ இந்த மாதிரி மூவிங் ஆவரேஜஸ் யூஸ் பண்ணி ஸோ இப்போ டவுன் ட்ரெண்ட் பார்க்கலாம். ஸோ டவுன் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. இங்கே மேலே வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஃபார்மாக மூவிங் ஆவரேஜ் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. ஸோ இங்கே நம்ம ஃபிபனாச்சி ரிட்ரேஸ்மெண்ட் ரூலை வரைஞ்சி ஸோ அந்த ரெசிஸ்டனோட நம்ம அந்த கோல்டன் ரேஷியோ ஜோன்ஸ் மேட்ச் ஆச்சா ஆச்சுதுன்னா நம்ம அந்த இடத்துல ஒரு செல் என்ட்ரி எடுக்கலாம். கண்டிப்பாக மார்க்கெட் நம்மளுக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட் கொடுக்கும். ஸோ இங்கே அந்த மாதிரி நல்ல ப்ராஃபிட் கொடுத்துருக்கு. அந்த மூவிங் ஆவரேஜும் அந்த கோல்டன் ஜோனும் மே ஓவர்லாப் ஆகிற இடத்துல நம்ம என்ட்ரி எடுத்தால் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். மூவிங் ஆவரேஜ், ஃபிபனாச்சி அது கூட நம்ம இந்த சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸையும் ஆட் பண்ணி ட்ரிபிள் கன்ஃபர்மேஷன் பண்ணி நம்ம இந்த என்ட்ரிஸை எடுத்தோம் அப்படின்னா பெட்டரான ரிசல்ட் இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா support and resistant and moving average ரெண்டுமே ஒரு கன்ஃபியூஷன் கொடுக்குது, ஒரு ஆக்சிஸ் பாயிண்ட். ஸோ இந்த இடத்துல செல் என்ட்ரி எடுக்கலாம் அப்படின்னு. ஸோ அது இல்லாமல் நம்மளுக்கு வந்து மார்க்கெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லோயர் ஹை லோயர் லோ அந்த ஃபார்மேஷன். ஸோ டவுன் ட்ரெண்டில் இருக்கக்கூடிய மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஸோ அதுவுமே இருக்குது. ஸோ அது இல்லாமல் அந்த ஸ்வாப் ஜோன் முன்னாடி ரிவர்சல் பாயிண்ட் சப்போர்ட்டாக இருந்தது, இப்போ ரெசிஸ்டன்ட் ஆயிருக்கு. ஸோ அது இல்லாமல் ட்ரெண்ட் லைன், ஸோ நம்ம ஒரு ட்ரெண்ட் லைன் வரைஞ்சி பார்த்தோம் அப்படின்னா அந்த ட்ரெண்ட் லைனும் வந்து ரெசிஸ்டன்ட் ஆக்ட் ஆயிருக்கு. அது இல்லாமல் மூவிங் ஆவரேஜ், ஸோ மூவிங் ஆவரேஜும் ஒரு ரெசிஸ்டண்ட் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. ஸோ அது இல்லாமல் அந்த கேண்டில் ஸ்டிக் பேட்டர்ன்ஸ் அந்த இடத்துல ஃபார்ம் ஆகிருக்கக்கூடிய கேண்டில் ஸ்டிக் பேட்டர்ன்ஸு. ஸோ நம்ம அது இல்லாமல் இப்போ நம்ம ஸ்விங் ஹைல இருந்து அந்த ஸ்விங் லோக்கு ஃபிபனாச்சி ரிட்ரேஸ்மெண்ட் ரூல்ஸ் வரையிறப்ப அந்த கோல்டன் ரேஷியோ லெவல்ஸ் அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படின்றதும் அந்த இடத்துல வருது. ஸோ அது வந்து ஒரு good point to sell. So அந்த இடத்துல நம்ம செல் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட் பார்க்க முடியும். ஸோ அதோட கேண்டில் ஸ்டிக் பேட்டர்ன்ஸ் பாருங்கள், அந்த இடத்துல மல்டிபிள் ரிஜெக்ஷன்ஸ் விக்ஸ் அந்த இடத்துல இருக்குது. ஸோ ப்ரைஸ் ஆக்ஷன் சொல்லுது அந்த இடத்துல கண்டிப்பாக மார்க்கெட் வந்து டவுன் ட்ரெண்ட் கொடுக்கும் அப்படின்றது. ஸோ இந்த இடத்துல யாரெல்லாம் வந்து என்ட்ரி எடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்த்து பண்ணுறவங்க, ட்ரெண்ட் லைனை வச்சு ட்ரேட் எடுக்கிறவங்க, மூவிங் ஆவரேஜஸ் வச்சு ட்ரேட் எடுக்கிறவங்க, இந்த ட்ரெண்ட் வைஸ் ட்ரேட் பண்ணுறவங்க, இந்த கேண்டில் ஸ்டிக் ப்ரைஸ் ஆக்ஷன் வச்சு ட்ரேட் எடுக்கிறவங்க, இந்த மாதிரி டோட்டலாக கன்ஃபுளுயன்ஸ் வச்சு எடுக்கிறவங்க, ஃபிபனாச்சி ட்ரேடர்ஸ். ஸோ இது எல்லாருமே எடுக்கக்கூடிய ஒரு பாயிண்ட். ஸோ இந்த மாதிரி மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய எல்லாரும் செல் பண்ணுறாங்க அப்படின்றப்ப கண்டிப்பாக அந்த இடத்துல இருந்து மார்க்கெட் ஒரு இம்பேக்ட் கொடுக்கும், செல் என்ட்ரி கண்டிப்பாக போகும். ஸோ இந்த மாதிரியான ஒரு மல்டிபிள் பாயிண்ட்ஸ் ஆஃப் இதை வச்சு நம்ம ட்ரேட் எடுக்கிறது ஒரு பெட்டரான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். ஓகே, இங்கே இன்னும் இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குது. இதுக்கு முன்னாடி ரெசிஸ்டண்டாக இருந்தது, இப்போ சப்போர்ட் ஆயிருக்கு. ஸோ அந்த இடத்துல நம்ம பை என்ட்ரி எடுக்கிறதுக்கான ஒரு மா மார்க்கெட் ஆப்பர்ச்சுனிட்டி. இது one hour time frame. So one hour time ஃப்ரேமில் ஸோ இந்த ஜோனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸாக மல்டிபிள் ரிஜெக்ஷன்ஸ் கொடுத்துருக்கு, ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டண்டாக இருந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் மார்க்கெட் பிரேக் ஆகி மறுபடியும் அதே இடத்துல வந்து சப்போர்ட் எடுத்திருக்கு. ஸோ அந்த இடத்துல ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி நம்மளுக்கு கொடுக்குது.
ஸோ இந்த இடத்துல ஸோ மல்டிபிள் ரிஜெக்ஷன் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒரு strong break out buy direction நோக்கி ஸ்ட்ராங் பிரேக் அவுட் நடந்திருக்கு. இந்த ஸ்விங் லோல இருந்து இந்த ஸ்விங் ஹைக்கு நம்ம ஒரு ஃபிபனாச்சி ரிட்ரேஸ்மெண்ட் ரூல்ஸ் வரைஞ்சி பார்க்குறப்ப அந்த கோல்டன் ஜோன் ஏரியாவும் அந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் அந்த ஸ்வாப் ஜோனும் மேட்ச் ஆகுது. பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டும் அந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு ரிஜெக்ஷன் கொடுத்துருக்கு. அந்த கேண்டில் ஸ்டிக்கு பாருங்க, ஒரு நல்ல ஒரு ரிஜெக்ஷன் கொடுத்துருக்கு. ஸோ அந்த கேண்டில்லே வந்து நம்மளுக்கு ஒரு ஹை குவாலிட்டியான லாங் ட்ரேட் எடுக்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ அது இல்லாமல் நம்ம மூவிங் ஆவரேஜும் அந்த இடத்துல கன்ஃபர்மேஷன் கொடுக்கிறது. Fifty exponential moving average up ட்ரெண்டுக்கான இந்த ஹையர் ஹை ஹையர் லோ அப்படின்ற அந்த ஃபார்மேஷனும் கொடுத்துருக்கு, சப்போர்ட் கொடுக்குது. ஒரு ட்ரெண்ட் லைனை நம்ம வரைஞ்சி பார்க்குறப்பவும் நம்மளுக்கு இது பை என்ட்ரிக்கான ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுக்குது. ஸோ இந்த இடத்துல ஸோ நம்ம இந்த ஸ்விங் ஹைலேருந்து ஸ்விங் லோக்கு ஃபிபனாச்சி ரிட்ரேஸ்மெண்ட் டூலை வச்சு வரைஞ்சி பார்க்குறப்பவும் அந்த கோல்டன் ரேஷியோ லெவல் ஃபிஃப்டி அப்படின்றதும் ஓவர்லாப் ஆகுது. Trend line, moving average, fib level, so இந்த மாதிரி எல்லாமே அந்த ஏரியா ஆஃப் கன்ஃபுயன்ஸ். ஸோ அந்த இடத்துல நம்மளுக்கு பை என்ட்ரி எடுக்கலாம் அப்படின்றதுக்கு இந்த மாதிரி மல்டிபிள் நம்பர்ஸ் ஆஃப் இது வந்து கன்ஃபர்மேஷன்ஸ் கொடுக்குது. ஸோ இந்த மாதிரியான ஒரு இடத்துல நம்ம ட்ரேட் எடுத்து பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக ப்ராஃபிட் பண்ண முடியும். இதை வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள் உங்களுடைய சார்ட்டில். ஸோ அதுக்கப்புறம் லைவ் மார்க்கெட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள்.